ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நடக்காது என்று யார் சொன்னார்கள்? இந்த சாயப்பா நிச்சயமாக நடத்தி காட்டுகிறேன். இது 100% மேல் உறுதி என் செல்லமே. என் செல்ல குழந்தை, நீ என்னுடைய பாதத்தை சட்டென தொடு. நீ நினைத்ததெல்லாம் நடத்தி காட்டுவேன். நீ என் மீது நம்பிக்கை வைத்தால் அப்போதே உனக்கான அனைத்தையும் நிச்சயமாக அருள்பாலிப்பேன் இந்த சாயப்பா. என்னிடம் முழுமையாக சரணாகதி அடைந்து அகந்தை இல்லாமல் அகங்காரம் இல்லாமல் தூய மனதோடு வேண்டியதை கேள். என்னிடம் உள்ள அனைத்தையும் உனக்கு அள்ளி அள்ளி வழங்குவேன். சோதனையும் துயரங்களும் கடினமான சூழ்நிலைகளும் உன்னை சோர்ந்து உட்கார வைத்து அழகு பார்த்துக்க உன்னை தேடி வருவதில்லை. அனைத்தையும் எப்படி தாங்கிக் கொண்டு இருக்கிறாய் என்பதை பரிசீலிக்கவே உன்னை தேடி வருகின்றன. புரிகிறதா? இதையெல்லாம் நன்றாக உணர்ந்தால் அனைத்தும் உனக்கு வெற்றியாகும். காலம் மாறும். நீ கடந்து கொண்டு இருக்கின்ற தற்போதைய நிலையை நினைத்து வேதனைப்படுகிறாய். நடந்து கொண்டிருக்கிற நிலையை பார்த்து சூழ்நிலைகள் நிச்சயமாக மாறும். இழந்து போனதையே நினைத்து தினமும் வேதனைப்படுகிறாய். அதுவும் நிச்சயமாக மாறும். பிறகு உன்னை பார்த்து சிரித்தவர்களை நினைத்து வேதனைப்படுகிறாய். இப்படிப்பட்ட வேதனைகள் வாழ்க்கையில் இருக்கிறது என்றால் இவைகளை தாங்கிக் கொண்டு எதிர்த்து போராடி மீண்டு வந்தால்தான் பல சுகங்கள் கிடைக்கும். தினமும் உன்னை வருத்தி கொண்டு எதையாவது சாதிக்கப் போகிறாயா? இல்லை, முடியாது. வேண்டுமென்றால் முயற்சி செய்து பார். உன்னையே நீ தாழ்த்தி கொண்டு உனது பாரத்தை என் பாதம் மேல் முழுமையாக சுமத்தாமல் ஏன் அழுது கொண்டிருக்கிறாய்? இந்த சாயப்பாவை நம்பி நம்பிக்கையோடு எழுந்து வா. உன் கர்ம பலன்களின் வீரியத்தினால் தான் இப்படி அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். அதையெல்லாம் எவன் ஒருவன் தாண்டி இருப்பதை மறந்து புலம்பிக் கொண்டிருக்கிறாய். நான் இருக்கிறேன், கலங்காதே. நான் உன்னை கைவிட மாட்டேன். ஆம் செல்லமே, நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் அனைத்தையும் இந்த சாயப்பா உனக்காக செய்து தருவேன் என் செல்லமே. சில நேரங்களில் குழப்பமாகவும் வாழ்க்கையில் தெளிவில்லாமலும் எதையோ தேடிக்கொண்டு இருப்பதை போன்ற உணர்வுடனே தானே நீ இருந்து கொண்டிருக்கிறாய். இதற்கான நேரத்தை எதற்காக செலவழித்து கொண்டிருக்கிறாய்? எது நடந்தாலும் என் சாயப்பா காரணத்தோடு தான் செய்கிறார் என்று முதலில் நினைக்க பழகு. பிறகு நிச்சயம் நிம்மதிக்கு வழி கிடைக்கும். மனதை ஒரு நிலைப்படுத்தி நிம்மதியை தொலைத்ததற்கு நீதான் காரணம்.
எப்போதும் எதை பற்றியாவது உன் புத்தியில் யோசித்து யோசித்து அதற்காக ஆளுமையை கொடுத்து விட்டாய். முதலில் அதையெல்லாம் தூக்கி எறி. ஓம் சாய்ராம் என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. அந்த தருணத்தில் நிச்சயமாக உன் அன்பை நான் உணர்வேன். பக்திக்கு அளவு சொல்ல முடியாது, பக்திக்கு அளவு சொல்ல முடியாது. கலங்கடிக்கும் எண்ணங்களை விட்டுவிட்டு சாயப்பா என்னையும் என் உறவுகளையும் சந்தோஷமாக வாழ அருள் புரியுங்கள் என்று கேட்டுப்பார் என்னிடத்தில். என்னிடத்தில் மனம் விட்டு பேசு என் செல்லமே. எல்லா கலக்கங்களும் காணாமல் போய்விடும். உன்னுடைய துக்கங்கள் எல்லாம் காணாமல் மறைந்து போய்விடும். கவலை வேண்டாம். உன்னிடத்தில் பறிக்கப்பட்டதையும் உன்னால் இழக்கப்பட்டதையும் மீட்டுத் தரப்போகிறேன் நிச்சயமாக. நோய் நொடி இல்லாமல் உன்னை நோய் நொடி இல்லாமல் நல்லதொரு வாழ்க்கையை வாழ வைப்பேன் நிச்சயமாக இந்த சாயப்பா. புரிகிறதா? இவையெல்லாம் உனக்காக எழுதப்பட்ட வார்த்தைகள். உன்னுடைய கண்ணீரை துடைக்க நான் இருக்கிறேன். யாரும் இல்லாமல் தனித்து விடப்பட்டோமே என்று கலங்க வேண்டாம். நீ தனித்திருந்தாலும் தன்மானத்தோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். உன் கைகளை பிடித்து விட்டேன் இந்த சாயப்பா. உன்னை புலம்ப விடமாட்டேன். மனதில் எந்த குழப்பமும் வேண்டாம். மனதிற்கு ஏற்ற வரத்துடன் உன்னை கைகோர்க்க வைப்பேன். கலங்காதே. உன் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகப் போகிறது. சாயி சாயி என்று என் நாமத்தை எப்ப சொல்ல ஆரம்பித்தாயோ, எப்பொழுதெல்லாம் என் கதைகளை கேட்க ஆரம்பித்தாயோ, எப்பொழுதெல்லாம் என் பாடல்களை நீ பாட ஆரம்பித்தாயோ, அப்பொழுது முதலே உனக்கு உன் வாழ்க்கையை நிச்சயமாக நல்லதொரு திருப்பத்தை கொண்டு வர ஆரம்பித்து விட்டேன். நிம்மதியான வாழ்க்கைக்கும் எடுத்துச் செல்ல உன்னுடைய எல்லா பொறுப்புகளும் கடமைகளும் இனி இந்த சாயப்பாவோடது. தினமும் ஒரு தீபம் மட்டும் ஏற்று போதும். நல்லதொரு வாய்ப்புகள் நிச்சயமாக உன்னை தேடி வரும் என் செல்லமே. அதே போலத்தான் உன்னை ஒவ்வொரு சிக்கலில் இருந்தும் உன் சாயப்பா நான் உன்னை விடுவித்துக் கொண்டுதான் வருகின்றேன். ஆனால் நீயோ ஏதாவது ஒரு தினமும் ஒரு புதிய சிக்கலில் நீயாக போய் மாட்டிக்கொண்டு விடுகிறாய். அதிலிருந்து வெளியேறவும் முடியாமல், அதிலிருந்து மீளவும் முடியாமல் மாட்டிக்கொண்டு முழிக்கின்றாய். எதை செய்தாலும் என்னிடம் கேட்டு செய் என்று நான் பலமுறை உன்னிடம் கூறியிருக்கிறேன். அதை நீ மறந்து விடுகிறாய். அடிக்கடி உனக்கு அதை நான் ஞாபகப்படுத்த வேண்டியதாக இருக்கிறது. அந்த அளவுக்கு உன்னுடைய கவனம் சிதைந்து கிடக்கிறது என் செல்லமே. உன்னுடைய அத்தனை காரியங்களையும் நான் முன்னின்று நடத்தி உன்னை வெற்றி பாதையில் செல்ல வைப்பேன்.
ஆனால் அதற்கு நீ கொஞ்சம் பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும். எப்போதும் ஏதோ ஒரு யோசனையுடன் இருந்து கொண்டு உன் குடும்பத்தார் என்ன பேசுகிறார்கள் என்பதை காதில் வாங்கி கொண்டாலும் கருத்தில் பதிய விடாமல் இருந்தால் என்ன அர்த்தம் சொல் பார்க்கலாம். நீ யோசனை செய்து கொண்டே இருப்பதால் நீ நினைப்பதெல்லாம் நடந்து விடுமா? அதற்கென்ற நேரத்தை நான் உருவாக்க வேண்டாமா? நீ எதிர்பார்க்காத விஷயங்களை எதிர்பாராத நேரத்தில் நான் செய்து கொடுக்கவில்லையா? அதே போலத்தான் இனி எல்லாம் சுகமாகவும் சுபமாகவும் முடியப் போகிறது. உனது முயற்சியை கைவிட்டு விடாது. எந்த பலன்களையும் எதிர்பாராமல் மனதை சலனமின்றி வைத்துக்கொண்டு நீ உனது வழியில் சென்று கொண்டே இரு. அந்த வழி முட்களாகவோ குண்டும் குழியுமாகவோ பள்ளங்கள் மேடுகளாகவும் இருந்தாலும் நடந்துதான் பாரேன். உன் சாயப்பா அவற்றை எல்லாம் மலர்பாதையாக நான் மாற்றுவதை நீ நிச்சயமாக உணர்வாய். நீ உனக்கான கஷ்டத்தை கடந்து செல்ல செல்ல இன்பம், மகிழ்ச்சி, நல்லதொரு செல்வம், தீர்வுகள், வெற்றி, ஆயுள், நன்மை நிச்சயமாக கிடைக்கப் பெறுவாய். அடுத்தடுத்து நிச்சயமாக நல்ல செய்தி கேட்டு மனம் உருகி நிச்சயம் என்ன நினைப்பாய்? ஆனந்த கண்ணீருடன் சாயப்பாவிற்கு நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். அந்த தருணத்தில்தான் நீ நான் யார் என்பதை நீ உணர்வாய். ஆகவே இந்த சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? உனக்கானதெல்லாம் 1000% மேல் உறுதியாக நடக்கும் என்று நான் ஆணித்தரமாக உனக்கு நான் அருள்பாலிக்கிறேன். ஆம் செல்லமே, உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.